இந்த தேர்தலில் அவங்களாம் தேர்தலில் பங்கு பெறாங்களானே தெரியாத அளவுக்கு இந்தியாவில் ஒரு பகுதி இருக்குது.
நீங்கள் சொன்ன மாதிரி சாதாரண மக்களின் உரிமைகள் பறிபோயிட்டு இருக்குங்க. அதை வந்து ஒரு சிங்கிள் ஸ்ட்ரோக்காக அதை ரிமூவ் பண்ண பார்க்குறாங்க. அது தொழிலாளர்கள் உரிமையை பறிக்கின்ற விஷயமாக பார்க்குறோம்.
நிறைய கீழ்கோர்ட்டு தீர்ப்புகளை வந்து மேலே சுப்ரீம் கோர்ட்டில் வந்து அதை இது பண்ணியிருக்காங்க. அந்த கீழ்கோர்ட்டுக்கு வந்து கண்டனம்லாம் தெரிவிச்சிருக்காங்க.
இந்த பிளான்ட்ல மதத்தின் அடிப்படையிலான அரசியல் என்பதுதான்
அதாவது இது உங்களுடைய பார்வை, நீங்கள் மனித உரிமைகள் பற்றி நிறைய உங்களுடைய களத்தில் பணியாற்றிட்டு இருக்கீங்க சார். இது இப்போது இருக்கிற அரசியல் சூழல், இப்போ இன்னைக்கு சார் சொன்ன மாதிரி இப்போ நார்த் ஈஸ்ட்ல எல்லாம் வந்து நிலைமையை பார்க்கும்போது அது அவங்கள வந்து நம்ம வந்து யாருமே இப்போ பிரதமரோ இல்லை மூத்த அமைச்சர்களோ அவங்களுடைய நிலைமையை பற்றி எங்கேயுமே பேசுகிற மாதிரியே தெரியல. இந்த தேர்தலில் அவங்களாம் தேர்தலில் பங்கு பெறாங்களானே தெரியாத அளவுக்கு இந்தியாவில் ஒரு பகுதி இருக்குது. இது எப்படி சார் நீங்கள் பார்க்குறீங்க? மனித உரிமை வந்து அடிப்படையாக இன்றைக்கி அவ்வளோ ஒரு பெரிய நெருக்கடி, நீங்கள் சொல்கிறது பெரிய ஆட்களுக்கு இருக்கிற நெருக்கடி ஒரு பக்கம் இருக்குது, ஆனால்
சாதாரண
சாதாரண
சாமானிய மக்களுக்கே ஒரு நெருக்கடி இருக்கிற மாதிரி இருக்கிற சூழல் எப்படி இருக்குது சார்?
மனித உரிமை தளத்தில் நான் படித்து கொண்டிருக்கிறது நீங்கள் சொன்ன மாதிரி சாதாரண மக்களின் உரிமைகள் பறிபோயிட்டு இருக்கின்றன. உதாரணமாக லேபர் லா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் போட்டோட்ட இந்திய ட்ரேட் யூனியன் ஆக்ட், அதுலேருந்து ஆரம்பித்து கடுமையாக இந்திய தொழிலாளி வர்க்கம் வந்து போராடி போராடி பல்வேறு சட்டங்களையும் பாதுகாப்பு சட்டங்களையும் தொடர்ந்து பெற்றுட்டு இருக்கு. சுதந்திரத்துக்கு முன்னாலும் சுதந்திரத்துக்கு பின்னாலும் நிறைய தொழிலாளர் பாதுகாப்பு சட்டங்கள் வந்திருக்கு. அத்தனையும் ஒரு சேர தள்ளிட்டு இப்போ புதுசாக ஒரு பேக்கேஜ் கொண்டு வந்திருக்காங்க. நான்கே சட்டங்கள் பல, அதெல்லாம் ரொம்ப அவுட்மோடடாக இருக்குது, இந்தியாவுடைய தொழில் வளர்ச்சிக்கு எதிராக இருக்குது, அதனால இப்போ ஒரு புதிய சட்டங்கள்னு கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து இந்திய நாட்டின் தொழிலாளிகளின் உரிமைகளை பறிக்கின்ற பெரிய விஷயமாக நான் ட்ரேட் யூனியன் ரைட்ஸை பறிக்கிறதாக பார்க்குறோம்.
முக்கியமாக ட்ரேட் யூனியன்
அதெல்லாம் ஹார்டு அண்ட் நேற்று என்றால் திடீர்னு குதிச்சிடல. அது தொழிலாளி வர்க்கம் நீண்ட நாட்களாக போராடி போராடி பெற்ற உரிமைகள் அது.
உலகம் பூரா
அதை வந்து ஒரு சிங்கிள் ஸ்ட்ரோக்காக அதை ரிமூவ் பண்ண பார்க்குறாங்க. அது தொழிலாளர்கள் உரிமையை பறிக்கின்ற விஷயமாக பார்க்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கல்வி உரிமை பறிபோகுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா இந்த என்ன ஃபில்டரிங் மெத்தட், என்ன நீட்டு ஒரு ஃபில்டரிங், கல்லூரி முதல்ல மருத்துவக் கல்லூரியில் படித்தாங்க.
என்ட்ரன்ஸ்
அந்த நீட்டுக்கு அதை பற்றி நிறைய விவாதங்கள் வந்திருக்கு. நம்ம அதில் அதிகமாக நேரத்தை செலவழிக்க வேண்டியதில்லை. ஆனால் அதில் ஒன்று மட்டும் தெரியும், ஏழை எளிய மாணவர்கள், அதாவது தமிழ்நாட்டில் உதாரணத்துக்கு ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் அவ்வளோ நீட்டுக்கு அவ்வளோ எதிர்ப்பு வருதுன்னா, தமிழ்நாட்டில் நிறைய மெடிக்கல் காலேஜ், அடுத்து வந்து தமிழ்நாட்டில் உள்ள அரசுக்கு பள்ளிகளில் படிக்கின்ற சிறு கிராமப்புறத்து பள்ளிகளில் படிக்கின்ற சென்னை, மதுரை போன்ற நகரங்களை விட்டுருங்க, சிறு நகரங்களில் கிராமங்களில் படித்த அரசு பள்ளிகளில் படித்த மாணவர்கள் வந்து மருத்துவக் கல்லூரிக்கு போக முடிஞ்சது. அவங்க போகிறதுனால என்ன வசதினா, சார் பற்றி கொஞ்சம் வந்து குறிப்பிட்டார்ல, தமிழ்நாட்டில் வந்து சாதாரண அந்த அர்பன் ஹெல்த் சென்டர்ஸ், சாதாரண rural health centres, rural P H Cs, primary health சென்டர்ஸ்லாம் அவ்வளோ வலுவாக இருக்குன்னா காரணம் இந்த மாணவர்கள், பிற்படுத்தப்பட்ட பகுதியிலிருந்து வந்த மாணவர்கள் மருத்துவம் பயின்று அந்த பகுதியில் போய் வேலை பார்க்க தயாராக இருந்தார்கள்.
P H Cs, primary health centre,
இப்போ நீட் வந்து அவர்களின் கல்வி கனவே, மருத்துவ கல்வி கனவையே பறிச்சிருச்சு. அது ஏதான் நீட்டு வந்து எதிர்ப்பதற்கான காரணம். இப்போ நீட்டு மட்டும் இல்லை, நீ அடுத்த கட்டமாக இன்ஜினியரிங் காலேஜுக்கும் தேசிய அளவில் வரப்போகுது, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுக்கும் சியூஇடி என்று சொல்கிற பேரில் அதுக்கும் வரப்போகுதுங்கிறது. இந்த இது வந்து ஃபில்டரிங்கிறது என்பது இந்தியாவில் வந்து உயர்கல்வி வந்து ஆல் india லெவலில் ஒரு இருபத்தி இருபது பர்சன்ட் கூட இல்லை.
இல்லை,
தமிழ்நாட்டில் ரொம்ப ஹையாக இருக்குது. ஆனால் நீங்கள் ஆல் india லெவலில் பார்த்தீங்கன்னா மிக மோசமான நிலையில் இருக்குங்கிறத அவங்க தேசிய கல்விக் கொள்கையிலே குறிப்பிட்றாங்க, ஓப்பனாக சொல்கிறாங்க.
குறிப்பிடறேன்.
பதினஞ்சு பர்சன்ட் இருக்குது, இதை உயர்த்தணும், ஐம்பது பர்சன்ட்டுக்கு உயர்த்தணும், அது இருபது இருபது இருபத்தஞ்சி வருஷத்தில் செய்ய போகிறோன்னு.
உயர்த்தணும்.
அதில் பெரிய வேடிக்கை என்னென்னா, அது ஓப்பனாக சொல்லிடுது, தமிழ்நாட்டில் இன்றைக்கே ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் இருக்குது ஹையர் ஹையர் எஜுகேஷன் இருக்கே.
ஐம்பது. ஆமாம்,
அப்போ அந்த தேசிய கல்விக் கொள்கை என்பது தமிழ்நாட்டுக்கு எந்த வகையிலும் பொருத்தமற்றதாக இருக்கிறதா பார்க்குறோம். ஆ மொத்த கல்வி உரிமையை பறிக்கிறது, தொழிலாளர்களுக்கு அவர்கள் க க கடுமையாக போராடி பெற்ற உரிமைகளை பறிக்கின்றது. அடுத்து வந்து தலித்துகளுக்கு எதிரான தாக்குதல் என்பது சமீப காலமாக மிகப்பெரிய அளவில் இருக்கிறத பார்க்குறோம். வட மாநிலங்களில் இங்கே தமிழ்நாட்டில் அதிகமாக இல்லைன்னு கூட நான் சொல்லுவேன். ஆனால் இருக்கு, முழுவதுமாக இல்லை இல்லை, இங்கேயும் நடக்குது.
நடக்கு.
தலித்துகளுக்கு எதிரான தாக்குதல் என்பது தமிழ்நாட்டிலையும் நடக்குது. ஆனால் வட மாநிலங்களில் ஒப்பிடும்போது அங்கே ரொம்ப மிக மோசமாக இருக்கிறதா பார்க்குறோம். அது வந்து மனித உரிமைகளில் வந்து தலித்துகளின் நிலைமை மிக மோசமாக இருக்குது. அடுத்து சிறுபான்மை உரிமை, சிறுபான்மை உரிமை என்பதும் மிக மோசமாக இருக்குது. அதுக்கு சிஏஏ விட வேற என்ன, அது ஒரு மிகப்பெரிய த்ரெட்டாக ஒரு டெமாக்ளிஸ் ஸ்வார்டு மாதிரி தொங்கிட்டு இருக்கு. எந்த நிமிஷமும் அது விழலாம். சிறுபான்மையினர் அது வந்து ஒரு மிக மோசமான சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல கிட்டத்தட்ட இப்படித்தான் ஒரு குடியுரிமை சட்டத்தை ஹிட்லர் கொண்டு வர்றாரு. யாருக்கு? யூதர்களுக்கு குடியுரிமையை மறுப்பதற்கான சட்டம் வருது. அது எவ்வளவு பெரிய கொடூரத்தை உண்டாக்குச்சுங்கிறத பார்க்குறோம். டிடென்ஷன் கேம்ப், பல டிடென்ஷன் கேம்ப், அதில் பல லட்சம் யூதர்கள் கொல்லப்பட்டார்கள்.
concentration
அதுதான் சிஏயோட ஆரம்பம். அதனால இங்கேயும் ரொம்ப இது ஏதோ நம்ம அதீதமாக பேசுகிறோம்னு இல்லை, ரொம்ப மிகைப்படுத்துறேன்னு இல்லை. டிடென்ஷன் கேம்ப் கட்டியாச்சு. அசாமில் டிடென்ஷன் கேம்ப் இருக்குது.
அஸ்ஸாமில்
ஓ,
டிடென்ஷன் கேம்பில் உள்ளே இருக்காங்க, மறுக்கப்பட்டிருக்கு, குடியுரிமை மறுக்கப்பட்ட இஸ்லாமியர்கள் இருந்திருக்காங்க ஏற்கனவே.
ம்
ஆக மொத்தம் சிஏ என்பது மிக மோசமான சட்டம். சிறுபான்மையினர் உரிமைகளை பாதுகாப்பாங்க. ஆக மொத்தம் மனித உரிமைன்னு பார்த்தோன்னா இன்றைக்கு வந்து சிறுபான்மையினருக்கான உரிமை பறிக்கப்படுகிறது, தொழிலாளர்களுக்கான உரிமை பறிக்கப்படுகிறது, ஏழை எளிய மாணவர்களின் கல்வி உரிமை பறிக்கப்படுகிறது, தொழிலாளர்களின் தொழில் தொழிற்சங்க உரிமை பறிக்கப்படுகிறதுன்னு பார்க்குறேன். இப்படி பல தளங்களிலும் மனித உரிமை பாதிக்கப்படுகிறது என்பதை ரொம்ப சாதாரணமாக பார்க்கணும்.
மனித உரிமைகள்
இப் இப்படிலாம் நடக்கும்பொழுது அது இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்கிறது வந்து மீடியாவோட கடமை. மீடியாவுக்கு ஒரு மூணு ரோல் சொல்லுவாங்க. ஒன்று, முதல் முதல் ரோல் வந்து உண்மை பேசுதல், உண்மை உரைத்தல், ட்ரூத் டெல்லிங். ரெண்டாவது வந்து அது குரலற்றோரின் குரலாக இருக்க வேண்டும், வாய்ஸ் ஆஃப் the voiceless. மூன்றாவது வந்து வாட்ச் டாக், அதாவது ஒரு அரசாங்கம் சரியாக செயல்படுகிறதா, அதிகாரிகள் சரியாக செயல்படுகிறார்களா, கோர்ட்டில் கூட சில தீர்ப்புகளை வந்து விமர்சிக்கலாம். ஜ நீதிபதிகள் இல்லை, தீர்ப்பு கொடுத்தவர்கள் இல்லை, தீர்ப்புகளை விமர்சிக்கலாம். அதே மாதிரி எங்கேயாவது ஊழல் நடக்குதுன்னு தெரி சந்தேகம் வந்தாக்கா இங்கே ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ என் media majority of the media வந்து எப்படி இந்த வேலைகளை ஒழுங்காக செய்கிறாங்களான்றது வந்து நிறைய சந்தேகம் வருது. அதனாலே வந்து சோஷியல் மீடியாவுக்கு நிறைய அட்ராக்ஷன் இருக்குது.
அட்ராக்ஷன்
இப்போ மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மேலே வந்து மக்களுக்கு ஒரு நிறைய பேருக்கு வெறுப்பு வர ஆரம்பிச்சிருச்சு, நிறைய பேருக்கு அவநம்பிக்கை வ வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னாக்கா இது உண்மையா அப்படின்னு தெரியல. ரெண்டாவது வந்து அந்த குரலற்றோரின் குரலாக இருக்க வேண்டியது வந்து யாருக்கு நிறையா குரல் இருக்கோ அவங்களுக்கு இன்னும் குரல் சேர்க்குறவங்களா ஆயிட்டாங்க. இந்த வாட்ச் டாக் ரோல் ரொம்ப முக்கியமானது ஒரு ஜனநாயகத்தில். அதுக்கு அதனால தான் வந்து இந்த வாட்ச் டாக் ரோல்னால தான் வந்து மீடியா வந்து ஒரு ஜனநாயகத்தின் நான்காவது தூண் அப்படின்னு.
தூணார்
அது வீக் ஆகும்பொழுது நம்ம வந்து லெஜிஸ்லேச்சரை நம்பி இருக்கிறதா, எக்ஸிக்யூட்டிவை நம்பி இருக்கிறதா, ஜுடிஷியரியை நம்பி இருக்கிறதா, மீடியாவை நம்பி இருக்கிறதான்னு சொல்லும்போது இப்போதைக்கு மக்கள் வந்து ஜுடிஷியரியை நம்பியே தான் இருக்க வேண்டியதாக இருக்குது. மீடியா வந்து அந்த அளவுக்கு மீடியா வந்து எப்படி ஆயிடுச்சுன்னா ஒரு ஒரு வியாபாரம் மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா வந்து மீடியான்றது வந்து சர்வீஸாக பார்க்காம ஒரு என்டர்பிரைஸாக, ப்ராஃபிட் மேக்கிங் என்டர்பிரைஸாக பார்க்குற, ஏற்கனவே வேறு தொழில் செஞ்சு செய்து கொண்டு லாபம் சம்பாதித்து கொண்டு இருக்கிறவர்கள் வந்து தங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு மீடியா இமேஜ் வரணுன்றதுக்காக நிறைய மீடியாவை டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. முழு நேர மீடியா பர்சன்ஸ் வந்து யாரும் மெஜாரிட்டி ஆஃப் மீடியாவில் இல்லை, அது ரொம்ப கம்மியாக தான் இப்போ இருக்காங்க. அதனால் வந்து மீடியாவோட குரலே வந்து ரொம்ப வீக் ஆகிடுச்சு. இதுவே வந்து இதுவே வாய்ஸ்லெஸ்ஸாக ஆகிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த வாட்ச் டாக் பார்க்குற நாய் குறைக்க வேண்டிய நாய் வந்து வாலாட்டிக்கிட்டு பேசாமல் நிற்குது, அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்படி இருக்கும்போது மக்கள் வந்து எங்கே எங்கே போவாங்க? ஜுடிஷியரியை நம்பி தான் இருக்காங்க. அதே போல் ஜுடிஷியரியும் வந்து நிறைய கீழ்கோர்ட்டு தீர்ப்புகளை வந்து மேலே சுப்ரீம் கோர்ட்டில் வந்து அதை இது பண்ணியிருக்காங்க, அந்த கீழ்கோர்ட்டுக்கு வந்து கண்டனம்லாம் தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் இது எவ்வளோ நாளைக்கு இந்த நம்பிக்கை இருக்கும் அப்படின்றது வந்து இதனால தான் அப்புறம் சார் சொன்னது இதுக்கு சப்ளிமெண்ட் பண்ண மாதிரி ஜனநாயகம் வந்து இன்னும் எவ்வளோ நாளைக்கு வைப்ரண்ட்டாக இருக்கும்?
இருக்கும்.
நம்ம வந்து ஒரு one of the oldest democracies of the world, இது இதை வந்து எப்படி நம்ம கட்டி காப்ப காக்க போகிறோம் அப்படின்றது வந்து ஒரு கேள்விக்குறியாக இப்போ வருது.
நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ ஜுடிஷியரி இல்லைன்னா இந்த எலக்ட்ரல் பாண்டு கூட இப்போ பேசு பொருள் ஆயிருக்காது. ஏன்னா கிட்டத்தட்ட எல இந்த இப்போ சுப்ரீம் கோர்ட்டோடைய கடுமையான தீர்ப்புனால தான் இப்போ அதை கூட வெளியிட்டு வெளியிட்டாங்க. ஆனால் அது வெளியிட்ட பின்னால் அதை வந்து மீடியாஸ் பெருமளவு பேசினாங்களாங்கிறது கேள்விக்குறியாக இருக்குது.
ஆ
ஏன்னா ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ, தேர்தலுக்கு முன்னால் எலக்ட்ரல் பாண்டை வந்து வெளியிடக்கூடாதுங்கிறதுல ஸ்டேட் பேங்க் ஆஃப் india ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. ஜூன் மாதம் தான் வெளியிடுவேன் அப்படின்னாங்க. அப்போ கோர்ட் சொன்ன உடனே வெளியிட முடியுது. அப்போ இதில் இதுவே காமிக்குது, அப்போ உன்னால் முடியுங்கிற ஒரு விஷயத்துக்கு நாலு மாதம் அவகாசம் எதுக்கு அப்படின்னு காமிக்குது. பட் அதை வெளியிட்ட பின்னால் இப்போ அதை வந்து டிபேட்டில் எடுத்து எத்தனை மீடியாஸ் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நேஷ்னல் மீடியாஸ் பேசினாங்களா அப்படின்னு நம்ம வாட்ச் பண்ணும்போது கண்டிப்பாக பெருசாக பேசப்படலை.
நேஷ்னல் மீடியா
அது மாதிரி சார் சொன்ன நிறைய சென்சிட்டிவான மேட்டர்ஸ் எல்லாமே இப்போ அசாமில் ஒரு டிடென்ஷன் கேம்ப் இருக்குன்னு எனக்கு சார் சொல்லாமல் பின்னாடி தான் நான் இப்போ இன்றைக்கி தான் அதை நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, அப்போ இதெல்லாம் வந்து எந்த மீடியாலையும் பேசாமல் அவங்க டெய்லி டிபேட் ஷோஸ் நடத்துகிறாங்க, எல்லா இதுலேயும் நடத்துகிறாங்க.
ஃபோட்டோஸ்லாம் இருக்குது.
அவங்க எடுத்துக்கிற டாபிக்ஸ் அப்போ எதை நோக்கி போகுது அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக தான் இருக்குது சார்.
இதோட சேர்ந்த இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இப்போ சுப்பிரமணிய சாமி இன்னும் நிறைய பேர் சொல்கிறாங்க அருணாச்சல் பிரதேஷில் ஆக்கிரமிப்பு நடந்திருக்கு அப்படின்னு. பாதுகாப்புத்துறை அமைச்சர் என்ன சொல்கிறாரு, ஒரு இன்ச்சு கூட நாங்கள் விடலை அப்படின்னு சொல்கிறாங்க. எது உண்மை அப்படின்னு தெரியல.
சரி,
அவங்க வீடியோ போடுறாங்க, ஃபோட்டோஸ் போடுறாங்க.
ஃபோட்டோஸ் போடுறாங்க,
அது இல்லாமல் சைனாலேருந்து இந்த அருணாச்சல் பிரதேஷில் இருக்க பேர்களை வந்து மாற்றி அவங்க அமைக்கிறாங்க. அதுக்கு இவங்க என்ன சொல்கிறாங்க, வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, ஓ என் வீட்டு பேரை மாற்றிட்டாக்க அது என் வீ சொந்த வீடு இல்லைன்னு ஆயிடுமா அப்படின்றாரு. அது என்ன ஆர்குமெண்ட்டுன்னு தெரியல.
தெரியல,
ஏன்னா அவன் அவன் எதுக்கு நம்ம நாட்டில் வந்து பேரை மாற்றணும்னு அவசியம் இல்லை.
பேரை
இந்த எலக்ட்ரல் பாண்டு சொன்னதுனால ஏன் பேசலைன்னா, இந்த இந்த மீடியாவில் சில பேர் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ இன்னைக்கு கூட ஒரு செய்தி என்ன வந்திருக்குனாக்கா, ஒரு ஒரு ரூல் என்ன அப்படின்னாக்கா, புதுசாக ஒரு கம்பெனி ஆரம்பித்தா மூணு வருடத்துக்கு அவங்க வந்து பொலிட்டிக்கல் டொனேஷன் எதுவுமே கொடுக்கக்கூடாதுன்னு இருக்குது.
ஆமாம் கொடுக்கக்கூடாது.
ஆனால் வந்து இருபது கம்பெனி வந்து நூற்றி
புதுசாக ஆரம்பித்து உடனே கொடுத்துருக்காங்க
ஆச்சரியமா இருக்கு.
மூணு கோடி கொடுத்துருக்காங்க. இன்னொரு ரூல் என்ன அப்படின்னாக்கா, வரிசையாக ஒரு ஐந்து வருடங்களுக்கு நீங்கள் ப்ராஃபிட் லாஸ்லேயே போயிட்டு இருந்தாக்கா நீங்கள் வந்து டொனேஷன் கொடுக்கக்கூடாது, பொலிட்டிக்கல் டொனேஷன் கொடுக்கக்கூடாதுன்னு இருக்கு. ஆனால் அந்த அஞ்சு வருடம் அஞ்சு வருடத்துக்கு மேலேயும் லாஸ் வந்த கம்பெனிகள் வந்து நிறைய டொனேஷன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எந்த கட்சின்னு இல்லை, எல்லா கட்சிக்கும் கொடுத்துருக்காங்க.
எல்லாத்துக்கும்.
மூன்றாவது விஷயம் என்னன்னாக்கா, சில கம்பெனிகள் வந்து அவங்களோட பெய்டப் கேபிட்டலுக்கு மேலேயே கொடுத்துருக்காங்க.
ம்
அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் நூறு கோடின்னா முந்நூறு கோடி டொனே அது எ இப்போ வந்து இந்த பணம்லாம் எங்கேருந்து வந்ததுன்னு யார் சொல்லுவா?
டொனேஷனே கொடுக்கும். எங்கேருந்து வரும்? ஆமாம், இவ்வளோ வெளிப்படையாக அந்த பிரச்சனை கண்ணுக்கு முன்னால் இருக்கு.
இல்லை, இதுதானே அவங்களோட வேலை, இடியோட வேலை, இன்கம் டேக்ஸோட வேலை இதானே.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக இடி வந்து இதை விசாரித்து இந்த ரெக்கார்டு இருக்கு.
எல்லாமே ரெக்கார்டு, யாரும் வந்து சொல்லலை. அது எந்த கட்சியாக இருந்தாலும் யாரும் வந்து வாய்மொழியாக சொல்லலை.
ஆமாம்,
கோர்ட்டில் கொடுக்கப்பட்ட ரெக்கார்டில் இதெல்லாம் இருக்குது.
இருக்கு,
அந்த அந்த லாஸ் மேக்கிங் கம்பெனிஸ் வந்து டொனேஷன் கொடுக்கக்கூடாதுன்ற அந்த ரூலை வந்து திருத்தியிருக்காங்க.
திருத்திருக்காங்க. ஓ, அப்போ சட்ட வி விதிமுறைகளில் எவ்வளவு இப்போ விஷயங்கள் மாற்றப்படுது?
திருத்துனதுனால தான் இவங்க கொடுத்துருக்காங்க. எவ்வளவு விஷயங்கள் மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு அந்த டிரான்ஸ்பேரன்சி இல்லை.
இல்லை.
டிரான்ஸ்பேரன்சி ரெண்டு, ஜனநாயகத்துக்கு ரெண்டு ரொம்ப முக்கியம். ஒன்று டிரான்ஸ்பேரன்சி, இன்னொன்று வந்து அப்போசிஷன். அப்போசிஷனை வந்து எவ்வளோ வீக்கன் பண்ண முடியுமோ அவ்வளோ வீக்கன் பண்ணிட்டாக்க அப்போசிஷன் இல்லாமல் யாருமே எந்த ஜனநாயகவாதியும் வந்து நான் வந்து அப்போசிஷன் இல்லாமல் நான் ஆண்டுருவேன் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ ரீசெண்டாக ஒரு வாஜ்பாயோட ஒரு வீடியோ ஒன்று சர்க்குலேட் ஆகுது. அவர் வந்து ஜனநாயகத்தை பற்றி பேசுகிறாரு, பார்லிமெண்ட்டில் தான் பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருனாக்கா, கட்சிகள் வரும் போயிடும், ஆனால் ஜனநாயகம் மட்டும் இருக்கும். அப்போசிஷன் ரொம்ப முக்கியம். ஒரு ஜனநாயகத்தில் வந்து எதிர்கட்சின்றது ரொம்ப முக்கியமான ஒரு ஜனநாயகத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு ஆதாரம் அது. இதில் வந்து நம்மளோட மதம், ஜாதி, மொழி எந்த வேறுபாடும் இதில் வரக்கூடாது. ஒரு ரூலிங் பார்ட்டி வந்து அப்போசிஷனை மதிக்கணும் அப்படின்னு அவர் அவர் எப்போ சொல்கிறாரு அப்படின்னாக்கா, ஜெனீவாவில் ஒரு கான்ஃபரன்ஸுக்கு வந்து இவரை நரசிம்மராவ் வந்து இவரை அனுப்புகிறாரு.
ஆமாம் ஆமாம், சொல்கிறேன்.
அந்த கான்டெக்ஸ்டில் அவர் சொல்கிறாரு. அதில் ரொம்ப நல்ல ஸ்பீச்சு. அது வந்து இப்போ இருக்கவங்களுக்கு இப்போ பார்த்து புரிஞ்சுக்கிட்டாங்கன்னாக்கா அந்த கோர்ஸ் கரெக்ஷன் நடக்கும். இல்லைனாக்கா அது பழையபடி ஜனநாயக கேள்விக்குறிக்கு தான் வருவோம்.
கண்டிப்பாக. ஏன்னா இப்போ சார் சொன்ன மாதிரி பாராளுமன்றத்தில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் விவாதங்களே குறைஞ்சிருக்கு அப்படின்னா அப்போ அங்கே எந்த ஒரு அப்போசிஷனுடைய குரலும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
விவாதங்கள் குறைஞ்சது மட்டும் இல்லை, அந்த கடைசி ஃபேஸில் இவங்க நூறு பேருக்கு மேலே சஸ்பெண்ட் பண்ணப்போ வந்து ஏழு முக்கிய சட்டங்கள் மாற்றப்பட்டிருக்கு.
ஓ, அந்த பீரியடில்.
ஐபிசி, நம்ம எல்லாமே இன்னமும் ஐபிசி பற்றி பேசிகிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
ஐபிசி, சிஆர்பிசி, எவிடன்ஸ் ஆக்ட், இப்போ டெலிகிராஃப் ஆக்ட் அப்படின்னு ஒரு ஏழு சட்டங்கள், முக்கியமான சட்டங்கள் வந்து நிறையா மாறி இருக்கு.
மாறி இருக்கு.
அதில் வந்து அந்த மாற்றங்கள் வந்து அது எப்படி மக்களுக்கு எந்த தாக்கத்தை ஏற்படுத்தும்னு இன்னும் மக்களுக்கு தெரியல. அதை யாரும் எக்ஸ்பிளைன் பண்ணலைன்னா அது இது ஒரு மீடியாவோட வேலை. அதை அதை பற்றி யாருமே இன்னும் அதிகமாக பேசலை. மாறி இருக்குது அப்படின்னு சொல்லி அதோட விட்டுட்டாங்க. எந்த அளவுக்கு பாதிப்பு இப்போ ஐபிசிலலாம் வந்து ஒரு இதுபடி முன்னால் வந்து அட்டம் டு சூசைடு வந்து கமிட் சூசைடுன்றது அது வந்து பனிஷபிள் ஆக்ட். இப்போ அது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ.
இன்னொன்று வந்து எவிடன்ஸ் ஆக்டில் வந்து இ எவிடன்ஸை வந்து முன்னால் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க.
ஓ.
இப்போ வந்து எலக்ட்ரானிக் எவிடன்ஸை அக்செப்ட் பண்ணுறாங்க.
ஓ.
பட் அதை வந்து மேனிப்புலேட் பண்ணலாம் அப்படின்றதுனால தான் அதை வந்து எவிடன்ஸாக வைக்கல. இப்போ டி இது ஏஐ வந்துருச்சு, டீப் ஃபேக் வந்துருச்சு.
ஓ. ஆமாம், ஆமாம்.
அதை வந்து எது உண்மையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும்.
ஆமாம், technology.
ஸோ technology அந்த ப்ராப்ளம்லாம் இருக்குது. ஆனால் இப்போ வந்து அது அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ.
இன்னும் அது வந்து ஃபுல்லாக இன்னும் படித்தா தான் தெரியும், அதெல்லாம் அது உள்ளார போய் படித்தா தான் தெரியும்.
படிச்சாது.
இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் வந்து சுதந்திர இந்தியாவில் வந்து அப்போசிஷன் பார்ட்டிசிபேஷன் இல்லாமலே நடந்திருக்கு.
நடந்திருக்கு. இது எந்த அளவுக்கு இப்போ அதாவது சார், இது வந்து ஒரு தடவை பண்ணால் இது வந்து அடுத்து வரக்கூடிய அரசு இது மாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குல்ல?
அது மாதிரி மாறி மாறி அந்த மூப்பனார் வந்து இருக்கும்போது சொல்லுவார், அவர்கிட்ட இந்த கட்சியில் இது மாதிரி சொல்கிறாங்களே, நீங்கள் என்ன அதுக்கு பதில் சொல்கிறீங்களா? நான் வந்து லாவணி அரசியல் பண்ண மாட்டேன், அவங்க சொன்னதை வந்து நான் திருப்பி ஒன்று சொல்கிறது எனக்கு அவங்க சொல்ல அந்த மாதிரி இல்லை. இது அங்கே வந்து இந்த மாதிரி பண்ணாங்கனாக்கா அது அது எவ்வளோ நாளைக்கு பண்ண முடியும்? அப்புறம் இன்னொருத்தவங்க வந்து அதை மாற்றுறது. சில விஷயங்கள்லாம் வந்து பெர்மனண்ட், அதாவது கவர்மெண்ட்டு
பெர்மனன்ட் ஃபவுண்டேஷன்ஸ் மாதிரி அது அதை நம்ம ஆமாம்.
பார்ட்டி மாறிக்கிட்டே இருக்கும். பட் கவர்மெண்ட் எல்லாம் இப்போ தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா ஒரு கண்டினியூட்டி இருக்கும். இவங்க கொண்டு வந்த சில விஷயங்களை வந்து இவ இவங்க உடனே மாற்றிட மாட்டாங்க. அதுக்கு வேல்யூ அடிஷன் பண்ணுவாங்க, இல்லை புதுசாக ஏதாவது கொண்டு வருவாங்க, அப்படி தான் கொண்டு வருவாங்க. அது அது இல்லாமல் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அந்த அம்மா கேன்டீன்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அது இவங்க திடீர்னு வந்து மூட சொல்லியிருந்தாங்கன்னாக்கா பெருசாக ஒன்றும் ப்ரொட்டஸ்ட் இருக்குன்றக்க வாய்ப்பு இல்லை, இருந்திருக்கும். ஏடிஎம்பிலேருந்து போராட்டம் நடத்தியிருப்பாங்க. ஆனால் கொஞ்ச நாள் அதை மறந்துடுவாங்கல்ல, அதுக்கு பதில் வேறு வேறு ஏதாவது கொண்டு வந்துருக்கலாம். அதெல்லாம் இல்லை. இது நீ கொண்டு வந்ததை நான் இது பண்ண மாட்டேன் அப்படின்றது வந்து அது எந்த அளவுக்கு அகெயின் ஜனநாயகத்துக்கு எப்படி அது அது இதுவாக இருக்குன்றது பெரிய
அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி அடிப்படையான விஷயம், india அப்படிங்கிறது ஒரு செக்யூலர் கண்ட்ரி, இந்தியாங்கிறது டெமோக்ராட்டிக் அப்படிங்கிறதெல்லாம் யாரும் மாற்றக்கூட முடியாத விஷயம். ஆனால் இன்றைக்கி செக்யூலருங்கிற வார்த்தையே கேள்விக்குறியாக இருக்குமோங்கிற அளவுக்கு ஆமாம், பல நிறைய இடத்துல வெளிப்படையாகவே மதத்தின் அடிப்படையில் பிரச்சாரங்கள் நடக்கிறதாகட்டும், அப்பீல் பண்ணுறதாகட்டும், த்ரெட்டன் பண்ணுறது வரைக்கும் நடக்குது.
கெட்ட வார்த்தை ஆயிடுச்சு. ஆமாம், அதெல்லாம்
அப்படிங்கும்போது அப்போ இந்தியாவுடைய நீங்கள் சொன்ன அந்த செக்யூலர் ஸ்டேட்டுங்கிறதே நீ எதிர்காலத்தில் அரசியலமைப்புலேருந்து தூக்கப்படுறதுக்கு வரைக்கும் நடை இருக்கலாம்னு நினைக்கிறேன். இது
இல்லை, நம்ம எல்லாருக்கும் மதம் இருக்குது, எல்லாரும் வீட்டில் சாமி கும்பிட்றோம், நம்ம மதம் நம்மக்கிட்டேருந்து என்ன எதிர்பார்க்குதோ அதை செய்கிறோம். வீட்டுக்கு வெளியில் வந்துட்டோம் அப்படின்னாக்கா நம்ம ஒரு இந்தியன், நமக்கு எந்த அடையாளமும் கிடையாது. ஆனால் இப்போ என்ன அப்படின்னாக்கா அந்த அடையாளம்லாம் இருந்தால் தான் வந்து நீ இந்தியனாக ரெக்கக்னைஸ் பண்ண முடியும் அப்படின்னு அந்த அந்த நிலைமைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். இது இது எங்கே போய் முடியும் அப்படின்றது தெரியாது. ஏன்னா எந்த மதமும் வந்து அடுத்தவனை வந்து அடுத்தவனோட கஷ்டத்தில் வந்து நம்ம வளரணும் அப்படின்ற எந்த மதமும் சொல்கிறதில்ல. எல்லா மதமும் வந்து எல்லாரும் மனுஷங்க தான், எல்லாம் எல்லாரும் அவ்வளோதானே. நம்ம யூனிவர்ஸில் பார்த்தோன்னா இந்த எர்த்துன்றது வந்து ஒரு புள்ளியாக தான் இருக்கும். அந்த புள்ளியில் அப்படி கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்மளாம் ஒன்றுமே கிடையாது. ஆனால் நம்ம நாங்கள் தான் பெரிய ஆளுன்னு சொல்லிகிட்டு இருக்கிறதுல என்ன என்ன லாபம்ன்றது தெரியல. ஆனால் நம்மளோட ஈகோ தான் சாட்டிஸ்ஃபை ஆகும், அதுக்கு மேலே வேறு எதுவுமே கிடையாது.
இந்த தேர்தல்
மதச்சார்பின்மை சம்பந்தமாக நீங்கள் குறிப்பிட்டது மிக முக்கியமான விஷயம். அதாவது மெஜாரிட்டி கம்யூனலிசம், மைனாரிட்டி கம்யூனலிசம் ரெண்டுமே டேஞ்சரஸ், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. பட் என்ன பார்க்குறோம்னா வரலாறு நமக்கு என்ன கற்பிச்சிருக்குனாக்கா majority communalism is more dangerous than minority communalism. ஏன்னா அது ரொம்ப சாதாரண விஷயந்தான். அது மைனாரிட்டியாக இருப்பதனால அந்த கம்யூனலிசம் வந்து மிகப்பெரிய அளவில் india போன்ற நாட்டில் ஒரு எண்பத்தைந்து எண்பத்தி நான்கு சதவீத இந்து மக்களுக்கு அது பெரிய ஆபத்தாக வந்துட போகிறதில்ல. பட் இருந்தாலும் அது கண்டிக்கத்தக்கது. மைனாரிட்டி கம்யூனலிசத்தை நம்ம ஏற்றுக்கொள்ள மாட்டோம், எந்த கம்யூனலிசமும் கூடாதுங்கிறது. ஆனால் இந்த பிளான்ட்ல மதத்தின் அடிப்படையிலான அரசியல் என்பது தான் மோசமாக போயிட்டுருக்கிறதா பார்க்குறோம். பிரம்ம அடுத்து இவங்க வந்து பிரம்மாண்டங்களின் மீதான நம்பிக்கை. ஒரு மூவாயிரம் கோடிக்கு பட்டேலுக்கு ஒரு சிலை எடுப்பது, பல ஆயிரம் கோடி செலவிட்டு ராமருக்கு கோயில் கட்டுவது, அகமதாபாத்தில் ஒரு மிகப்பெரிய ஸ்டேடியம் கிரிக்கெட் ஸ்டேடியத்தை கொண்டு பல ஆயிரம் கோடி செலவழிச்சு பிரம்மாண்டங்களின் மீதான இவ்வளோ பாவர்ட்டி இருக்கிற நாட்டில் வந்து இந்த பிரம்மாண்டங்கள் வந்து மக்களை ஏமாற்றுவதா, மக்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு போலி பிம்பத்தை இதை பார்த்து மக்களுடைய வறுமை ஒழியப்படுறதில்லை.
அதோட பேரே மாற்ற
அடுத்து வந்து ஜனநாயகத்தின் அடிப்படை வந்து தேர்தல், டெமோக்ரஸி இது இருக்குன்னா election மிக முக்கியம். ஆனால் அவங்க தேர்தல் களத்தை இவங்க எப்படி மோசமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறத பார்க்கலாம். இந்த அப்பாயின்மெண்ட் ஆஃப் தேர்தல் கமி election கமிஷன் நம்ம பார்த்தோம் சமீபத்தில், மிகப்பெரிய மாற்றத்தை பண்ணாங்க. அதையும் ஒரு குறிப்பிட்ட அந்த பீரியடில் அந்த சட்டம் மாற்றப்பட்டது. தேர்தல் தேர்தல் கமிஷனர்களை நியமிக்கிற சட்டத்தை வந்து பாராளுமன்றத்தின் கடைசி நேரத்தில் கொண்டு வந்து எந்த விவாதங்களும் இல்லாமல் நிறைவேற்றப்பட்ட மிக முக்கியமான சட்டம் அது. அதில் என்னன்னா யார் எடுத்துட்டாங்க? பிரைம் மினிஸ்டர், இன்னொரு மினிஸ்டர் இல்லை இவர் ஆப்போசிஷன் லீடர் அப்படின்னு வச்சுட்டாங்க.
ஆப்போசிஷனில் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு ஆமாம்
அப்போ அது உங்களுக்கு தேர்தல் மீதே இவர்களுக்கான நம்பிக்கை என்பது சிதைந்து போயிருக்குங்க.
ஆமாம் ஒரு election கமிஷனரே எலெக்ஷனுக்கு முன்னால் ராஜினாமா பண்ணார்.
ஏன் ராஜ ஏன் ராஜினாமா பண்ணார்?
இன்னும் அது வரைக்கும் பெரிய மிஸ்ட்ரியாக இருக்குது.
இன்னைக்கு வரைக்கும் அது என்ன காரணம்னு
அடுத்து வந்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனுங்கிறாங்க. இவங்களுக்கு எல்லாமே ஒற்றையாக திங்க் பண்ணுவாங்க. பன்மை என்பதே இவங்களுக்கு பிடிக்காது, பன்மை கலாச்சாரம் கூடாது, ஒற்றை கலாச்சாரம் வேணும், இப்போ ஒரே தேர்தல் வேணும்னு. ஆனால் அவங்க ஒரே தேர்தல் ஒரே நாடுன்னு சொல்லிட்டு இந்த தேர்தல் நடத்துகிறாங்க பாருங்க, எவ்வளோ பெரிய கேள்வி கேட்டு பாருங்க. ஏப்ரல் பத்தொம்போதுல ஆரம்பிக்கிற தேர்தல் ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் தேர்தல் நடக்குது.
ஜூனில் முடியுது, ஒன்றா ஒன்றாம் தேதி முடியுது.
இவங்களால வெறும் நாடாளுமன்றத்துக்கான தேர்தலையே ஏழு ஃபேஸாக நடத்துகிறாங்கன்னா இவங்க இதில் நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், மாநகராட்சி தேர்தல் எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் நடத்தினா எவ்வளோ பெரிய கேலிக்கூத்தாக, எவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறுங்கிறது தெரியும்.
நடத்துறாங்க.
என்னென்னா தேர்தல் மீது இவர்களுக்கு நம்பிக்கை இல்லாதவர்கள், ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள். அதனால தான் இப்படிப்பட்ட நடவடிக்கைகள்லாம் எடுக்கிறாங்க. தேர்வு ஒரு நாடு ஒரு தேர்தல் என்பது மிகப்பெரிய கேலிக்கூத்து.
கேள்விக்குறி.
அது அதுதான் இவர்களுக்கு ஜனநாயகத்தின் மீதான நம்பிக்கை இழந்தவர்கள். ஏன்னா அதுதான் இப்போ ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அளிக்குது. ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் ஒரு ஜனநாயகத்தை நாட்டை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அரசமைப்பு சட்டத்தை நம்பிக்கை இல்லாதவர்கள் அரசமைப்பு சட்டத்தின் கீழ் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் தான். ஆக இது மிகப்பெரிய சவாலாக நம்ம பார்க்குறேன்.
இங்கே ஜனநாயகம் பற்றி சொன்னீங்கல்ல, இப்போ ஸ்ரீரங்கத்துக்கு சமீபத்தில் ஒரு பிரதமர் வந்தப்போ ரோட்டில் ஒரு வாசகம் எழுதியிருந்தாங்க, பாரத நாட்டின் மகாராஜா அப்படின்னு எழுதியிருந்தாங்க.
ஆ.
ஜனநாயக நாடு இது மகாராஜா.
ம்.
ம்
அதாவது தேர்தல் அப்படிங்கிறது தான் நீங்கள் சொன்ன மாதிரி மக்களுடைய ஒரு அவங்களுக்கான மிகப்பெரிய ஆயுதம்.
ம்
அவங்க வந்து அவங்க மாற்றக்கூடிய ஒரு ஆயுதம் இருக்குது. இன்றைக்கி அந்த ஆயுதமே அவங்க கையில் இல்லாத மாதிரி ஒரு சூழல் இல்லை தேர்தல் நடக்குது அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு ஜனநாயகத்தின் அச்சுறுத்தலாக தான் இருக்கும். இந்த தேர்தல் பார்வை நிகழ்ச்சியில் பல தகவல்களை நீங்கள் ரொம்ப அழகாக சொன்ன சொன்னீங்க சார். சாரும் நிறைய தேர்தல் பார்வை நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக பதிவு பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு விஷயம் நான் இந்த நிகழ்ச்சியில் வந்து நான் பதிவு பண்ண விரும்புகிற விஷயம் என்ன அப்படின்னா, நிறையா ஊடகங்கள் இங்கே வந்து மக்களுக்கு சொல்ல மறந்து மறந்துட்டு இருக்கிற விஷயமா இல்லை மறுக்கிற விஷயமான்னு தெரியல. அது எல்லாத்தையும் இன்றைக்கி நாம் விவாதிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த இந்த நிகழ்ச்சியில் நம்ம இங்கே பதிவு பண்ணுற கருத்துக்கள் வந்து பெரிய அளவில் விவாத பொருளாக தேசிய அளவில் அது வந்து விவாதிக்கப்படணும். அதுதான் ஒரு ஆரோக்கியமான ஜனநாயகத்துக்கு நல்ல விஷயம். அந்த வகையில் நம்மளுடைய இரண்டு விருந்தினர்களும் அவங்க கூறிய இந்த கருத்துக்கள் mukiltv வந்து பெருமைக்கூடிய ஒரு கருத்துக்கள். இருவருக்கும் நம்மளுடைய நன்றியை தெரிவிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.